om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் அடிச்சு சொல்றேன், இன்று இரவு நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கதான் போகுது. யார் மனசும் புண்பற்றக்கூடாது, யாரும் வருத்தமடையக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ எல்லாருக்கும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சாலும் பல பேர் உன்னை தேடி வந்து உன் மனசை காயப்படுத்திட்டு போறாங்களா? கவலைப்படாத, இங்கு எல்லாரும் தேவைக்காக மட்டும்தான் தேடி வருவாங்க. ஆனா அது புரியாம நீ எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் கொடுத்து நீயே சங்கடத்தை தேடிக்கொள்கிறாய். இனிமேலாவது அவங்க வீட்டுல என்ன, இவங்க வாழ்க்கையில என்னன்னு அடுத்தவங்களுக்காக தேடி தேடி போய் உதவி செய்யாம உன் வாழ்க்கையும் உன் விஷயங்களையும் மட்டும் பார்த்துக்கிட்டு அமைதியாக வேலையைப்பார் என் செல்வமே. எப்பவுமே உன்னை போலவே எல்லாரும் நல்லவங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கவோ எதிர்பார்க்கவோ வேண்டாம். யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ எப்போதும் உன் இயல்பு மாறாமல் இருந்து கொள். உன்னை படைச்ச எனக்கு நல்லா தெரியும், நீ சிறந்த பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல குணத்தோடு கூடிய பிள்ளை என. நிச்சயமாக உன் வாழ்க்கை அழகானதாய் மாறதான் போகுது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்ப்ப. நடந்த எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்காகவா நாம இவ்வளவு கவலைப்பட்டோம்னு நீயே யோசிக்கக்கூடிய வகையில பல விஷயங்கள் நடக்குவேன் செல்வமே. உன்கிட்ட இருக்கக்கூடிய தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து உன் மனசுதான். உன் மனசை மட்டும் நீ சரியாக பயிற்சி கொடுத்து சரியா நடக்கும்படி செஞ்சிட்டீனா ஏராளமான செல்வத்தை உனக்குள்ள உனக்காக உன்னாக்காகவே உருவாக்கி கொள்ள முடியும். வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கவில்லை, அப்படி நடக்கவும் நடக்காது. ஆனா நீ கீழே விழுந்து விடாமல் வீழாமல் இருப்பதற்கு, நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு நான் வழிகாட்டுறேன். நீ தன்னம்பிக்கையோட இரு. என் கைகளை பற்றி கொண்டு எழுந்து நடந்து வா. நிச்சயமா எல்லா நல்ல விஷயங்களையும் நீ நினைச்சது போல உனக்கு நடத்தி தர்றேன். நாளைய விடியல் நிச்சயம் உனக்கான நல்ல விடியலாக இருக்கும். நீயும் இனிமேல் நல்ல நிம்மதியோட, ஆரோக்கியத்தோட, நலத்தோட, வளத்தோட வாழப்போகிறாய். சகல செல்வங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் நான் உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என இப்போதே வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் மனசு நோகும்படி உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ யாருக்கும் பதிலளிக்கவோ யாரிடமும் சண்டை போடுவதோ வேண்டாம். உன்னை கண்ணீர் விட செய்தவர்களையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது கலங்கி நிக்காம அப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டினா உன்னை காப்பாற்றுவதற்காக நான் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன். இதுக்கு மேல கஷ்டப்பட எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு இப்போ நீ எல்லா கஷ்டங்களையும் பார்த்துட்ட. ஆனா அதுக்காக உன்னை இந்த சூழ்நிலையில் இப்படியே நான் விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னை நல்லபடியா நான் வாழ வைக்கிறேன். நீ என்ன செய்தாலும் எல்லாம் அறிந்த இந்த முருகப்பெருமானிடம் எதையும் மறைக்க முடியாது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானே உனக்கு தர வேண்டியதை தருவேன், கிடைக்க வேண்டியதையும் கிடைக்கச் செய்வேன். நீ செய்கிற தவறுகளில் இருந்தும் உன்னை திருத்தி நல்வாழ்க்கையை வாழ வைப்பேன் என் செல்வமே. எப்பவுமே அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு உன் மனதை அலைபாய விடாதே. எப்போதும் எளிய வாழ்க்கையை வாழ முயற்சி செய். உன் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எனக்கு உனக்கு என்ன செய்யணும் எப்போ செய்யணும்னு எல்லாம் தெரியும். அதை உனக்கு ஏதாவது ஒரு வழியில நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். நீ கவலைப்படுறதுனால இங்க எதையுமே மாற்ற முடியாது. அதற்கு பதிலாக உன் செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கிட்டீனா அதன் மூலமாக நீ பல மாற்றங்களை கொண்டு வந்து உன் வாழ்க்கையிலையும் ஜெயிக்க முடியும் என் செல்வமே. இப்போ உனக்கான நல்ல நேரம் துவங்கி விட்டதல்லவா? இனி நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கை மாறும். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ நிச்சயமாக நல்லா வாழுவ. வாழ்க்கைங்கிறது நீ பார்த்தது போல எதிர்பார்ப்பது போல இருக்காது. ஆனா நீ நினைச்சபடி உன்னால் மாற்ற முடியும். நீ முயற்சி செய்தால் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் அப்பன் murugan நான் உனக்கு பரிசாக அளிப்பேன் என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையணும்னு ஆசைப்படுறியோ அந்த அளவுக்கு உன்னை சுத்தி இருக்கவங்க உன்னை கீழே தாழ்த்தணும்னு நினைப்பாங்க. உன்னை கஷ்டப்படுத்தணும்னு வேணும்னே ஏதாவது பேசுவாங்க. அப்படி அடுத்தவர்களின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் அவர்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணுன்றதை நீ மறக்காதே. உன்னுடைய லட்சியம் வலிமையாக இருக்கும்போது, உன்னுடைய இலக்கும் குறிக்கோளும் சரியாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நான் உன் கூடவே இருப்பேன். உன் வாழ்க்கை ஒரே நாளில் நிச்சயமாக மாறாது. ஆனா எல்லாமே சரியாகும்னு துணிந்து தைரியமாக இருந்தால் உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நல்லபடியாக நான் முடிச்சு தர்றேன். உன்னை சோதனை செய்யறது எனக்கு கஷ்டமாதான் இருக்கு. ஆனா கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா இந்த சோதனைகளின் முடிவில் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை நான் நடத்தி முடிப்பேன். கவலைகளை தூக்கி தூரமாக எறிந்துவிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்குண்டான வேலையை செய். இதுவரைக்கும் நடந்ததும் இப்போது நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே இந்த murugan செயல்தான். தேவையில்லாம மனக்கலக்கம் அடையாதே. நடந்ததையும் நடக்கப் போவதையும் நினைச்சு கவலைப்படாம இந்த murugan thunai இருப்பார் என என் மேல பாரத்தை போடு.
வாழ்க்கையில நீ ஆடம்பரத்தை நேசிக்க நேசிக்க உன் மனவேதனை அதிகரித்து கொண்டேதான் போகும். ஒரு முறை நிம்மதியான வாழ்க்கையை நேசிச்சு பாரு, தானாகவே உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். உனக்கென படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதற்குமே ஆசைப்படாத என் செல்வமே. இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கிட்டீனா எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். நீண்ட நாட்களாக உனக்கு இருந்த வேண்டுதல்களை எல்லாம் நான் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி தர்றேன். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாமல் தைரியமாக சந்தோஷமாக இரு. கவலையை விடுத்து கண்ணீரை துடைத்து உன்னை நான் காப்பாத்துவேன்னு முழுசா நம்பு. உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ கூப்பிட்டினா உனக்காக ஓடி வர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் முகத்துக்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு பரிசாக அளிப்பேன் என்பதை புரிந்து கொள். அப்படி நீ சிரிச்சு சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போலதான் இன்று இரவோடு இரவாகவே எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய போறேன். தொல்லையாக இருக்கக்கூடிய உனது அன்பில் ஒருபோதும் பொய் இருந்தது கிடையாது. நீ அளவுக்கு அதிகமாக அன்பையும் பாசத்தையும் கொடுக்கிறதுனால வேணும்னா ஒரு சிலர் அதை தொல்லையாக நினைக்கலாம். ஆனால் இப்போது எல்லாருமே உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறத்தான் போகுது. எல்லாருமே உன்னை பத்தி நல்ல விதமாவே யோசிக்கணும் நினைக்கணும்னு நீ விரும்பாதே. உன்னுடைய இயல்பு மாறாமல் நீ நீயாக இரு. உன்னை பற்றி எல்லாருமே சீக்கிரமாக புரிந்து கொள்வார்கள். ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்கலன்றதுக்காக நீ ஏன் கவலைப்படணும்? யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் இன்னும் நீ நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. உனக்கு பிடிச்சவங்க உன்னை தேடி வந்து பேசட்டும், பிடிக்காதவர்கள் உன்னை விட்டு விலகி போகட்டும். அதனால உனக்கு எந்த கஷ்டமோ நஷ்டமோ வரப்போறதில்ல. உன்னுடைய துயரங்களையும் உன் மனசு படுற கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்தேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது. நீ இழந்ததை எல்லாம் நிச்சயமாக நான் மீட்டு தர்றேன். நீ தனிமையில் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படக்கூடாது. தனிமை என்பதே உன்னை சுற்றி உள்ளவர்களின் சுயரூபத்தை உனக்கு புரிந்து கொள்வதற்காக நான் கொடுத்த இனிமை என்பதை புரிந்து கொள். உன்னை சுத்தி எத்தனை பேர் போலியா பொய்ப்பாசம் காட்டி பொய்யா வேஷம் போட்டி நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத தனிமைதான் உனக்கு உணர்த்துமேன் செல்லமே. முதல்ல எதையாவது யோசிச்சு கவலைப்படுறதையும் பயப்படுறதையும் நிறுத்து. உன்னுடைய எண்ணம் தான் உனக்கு அதிக பயத்தை உண்டாக்குது. எப்பவுமே எந்த விஷயத்திலுமே என்ன நடக்குமோன்னு பயப்படுறதை விட நடக்கிறது நடக்கட்டும்னு தைரியமாக இருந்தால் நடப்பது அனைத்தையுமே உனக்கான நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு வகையில உன்னை பத்தி குறை சொல்லிக்கிட்டும் உன்னை பற்றி யாரிடமாவது புறம் பேசிக்கொண்டும் தான் இருப்பார்கள். அவங்க அப்படி செய்றாங்களே நினைச்சு அவர்களையும் அவர்கள் செயல்களையும் நினைச்சு வருத்தப்படுறதை விட அவர்களை கடந்து செல்வதுதான் சிறந்தது. நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. உன் வளர்ச்சியை தடுப்பதற்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை பேர் எதிராக வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியை உனக்கு நான் தர்றேன். எல்லாரையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. ஒரு நாள் விடியும்னு காத்திருக்காம இன்றே முடியும் என முயற்சி செய். உன் வேதனைகள் எல்லாம் நிச்சயம் வெற்றிகளாக மாறும். உனக்கு தேவையான எல்லா சந்தோஷத்தையும் தருவதற்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உண்மை இல்லாத மனிதர்களிடம் போய் நீ உரிமையா இருக்கணும்னு ஆசைப்பட்டினா அது உன்னுடைய தவறுதானே. அதே போல உனக்கு உரிமை இல்லாத இடத்தில் போய் எல்லார்கிட்டையும் பாசம் வச்சு நீயே ஏமாளியாக இருக்காதே. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது உன் தவறுதான். இதை புரிஞ்சுக்கிட்டீனா உன் வாழ்க்கையில் ஏமாற்றமே வராது. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நானே உன்னை வழி நடத்துவேன்.